இடைக்கிடை சில சந்தர்ப்பங்களில் வந்து இந்த மைக்ரேஷன் சம்மந்தமான அட்வைஸ்கள் இல்லை மைக்ரேஷன் சம்மந்தமான ஏமாற்றப்படுற வழிகளை வந்து சொல்றது பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோ. அதாவது நிறைய பேர் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள், நிறைய பேர் பொய்யான சில விஷயங்கள் சொல்லி யூகேக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். இதில் பல லட்சக்கணக்கான பணத்தை மக்கள் இழக்கிறாங்க. குறிப்பாக இலங்கை, இந்தியாவில் இருந்து இந்த வெளிநாட்டுக்கு போகிற ஆசை அப்படின்றதுனால பெருமளவிலான தொகை பணத்தை வந்து மக்கள் இழக்கிறாங்க. பிரித்தானியாவில் எப்படியான சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, சட்ட மாற்றங்கள் எப்படி இந்த மைக்ரேஷன்ல தாக்கம் செலுத்துகிறது, வேலை எடுக்கிறது தொடர்பாக போலியான முகவர்களும் போலியான தளங்களும் எப்படியான பொய்யான விளம்பரங்களை செய்கிறாங்க அப்படின்றது குறித்தான ஒரு சின்ன வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகிறது. நீங்கள் யூகேல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கு, இந்த வீடியோவினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. ஏன்னா நிறைய வீடியோக்களில் உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாதால் தான் பல பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க, பல பேர் இந்த நாட்டுக்கு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நெகட்டிவாகவே நம்ம பேசிட முடியுமா? ஒட்டுமொத்தமாகவே வரவே வேணாம், இல்லை வந்தால் வந்து உங்களால் சக்ஸஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அதற்கான சரியான வழிமுறைகள், சரியான பாதை இருக்கிறது. அந்த பாதை என்ன அப்படின்றத தேர்ந்தெடுக்கக்கூடிய சுதந்திரம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் சரியான ஆட்களை இனங்காண்பது எப்படி, சரியான முடிவுகளை தீர்க்கமான நேரத்தில் எடுக்கிறது எப்படி போன்ற சில விஷயங்களை இந்த வீடியோவில் பேசலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த சேனலில் வீடியோவை முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பழைய வீடியோக்களையும் பாருங்க, தொடர்ந்தும் இந்த சேனலில் வர வீடியோக்களை பாருங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்பவே ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். தொடர்ந்தும் இந்த சேனலில் புதிய தகவல்கள், செய்திகள், இமிகிரேஷன் சம்பந்தமான விஷயங்கள், சட்ட மாற்றங்கள் பற்றிய விடயங்கள் வர காத்திருக்கிறது. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்றத கேட்டுக்கொண்டு, நான் வந்து நிறைய தளங்கள், நிறைய வீடியோக்கள் இல்லை ஏராளமான சமூக வலைத்தள பதிவுகளை பார்த்துட்டு இருக்கேன். அந்த பதிவுகளில் வந்து பெரும்பாலும் யூகேக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற தொனியில பல கருத்துக்கள் விதைக்கப்படுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் ஏமாறுற அப்பாவி மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய கமெண்ட்ல எங்களுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியுமா, எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு வேலையை எடுத்து தர முடியுமா, என்னால் யூகேக்கு வர முடியுமா அப்படின்ற பல கேள்விகளை கேட்குறாங்க. இது வெளிநாட்டில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, பிரித்தானியாவில் இருக்கிறவங்க கூட, வேறு ஒரு விசாவில் இருக்கிறவங்களை கூட உங்களுக்கான வேலைகள் எடுத்து தரப்படும். ஸ்பான்சர்ஷிப் விசாவில் உங்களுக்கான வேலைகள் எடுத்து தரப்பட்டு ஐந்து வருடத்துல உங்களுக்கு பிஆர் கிடைச்சிடும். அதுக்கு பிறகு ஆறாவது வருஷத்துல உங்களுக்கு பிரித்தானியாவினுடைய பாஸ்போர்ட் கிடைக்கும் போன்ற பல விளம்பரங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல நோட் பண்ண ஒரு மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்கு வந்த பதில்களின் போது இன்பாக்ஸ் வாங்க, மெசேஜ்ல இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்ற பதில்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த பதில்களுக்கு பின்னால் இருக்கிற சைக்காலஜி இல்லை இந்த பதில்களுக்கு பின்னால் இருக்கிற மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, பொது வழியில சொன்னா மாட்டிக்குவாங்க அப்படின்னும் போது பலரும் இன்பாக்ஸ் வாங்க அப்படின்னு கேட்டு அவங்களுடைய வியாபார தந்திரத்தின் மூலமாக இந்த வியாபாரத்தை மேற்கொண்டு செய்துட்டு போறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. யாருமே இங்க இன்னொருவருக்கு வேலை எடுத்து தர முடியாது. அவருடைய கம்பெனி பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவருக்கு சிஓஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்டிபிகேட் ஆஃப் ஸ்பான்சர்ஷிப் வழங்குவதற்கான தகுதி இருந்தா மாத்திரம்தான் உங்களை இந்த நாட்டுக்கு வேலைக்கு எடுக்க முடியும். Convenience store, grocery shops, petrol shed இதுலெல்லாம் வந்து வேலைக்கு எடுத்து இல்லை டிரைவரா இல்லை ஒரு அண்டர் லேபரா உங்களை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நாங்கள் சிஓஎஸ் தருவோம், இவ்வளவு பணம் நீங்க கொடுத்தா போதும் அப்படின்னு உங்களை கேட்கிறாங்களா இருந்தா அதுல எண்பது வீதமானது பொய்யாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸை வச்சிருக்கிற கம்பெனிகளுடைய சிஓஎஸ்ஐயே ரிவோக் பண்றதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. இதற்கு முக்கியமாக பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, நிறைய எம்ப்ளாயீஸ் பிரிட்டிஷ் எம்ப்ளாயீஸ் யூஸ் பண்ணாம அதிகமான வெளிநாட்டவர்களை கொண்டு இயங்குற கம்பெனிகளுடைய சிஓஎஸ்கள் மறுபடியும் ரிவோக் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அண்மையில அறிவித்திருந்தது. மிக முக்கியமான ஒரு சட்ட மாற்றமும் இதற்கிடையில நிகழ்ந்திருந்தது. இந்த சட்ட மாற்றங்கள் பற்றி பெரிதாக ஊடகங்கள்ல பேசப்படவில்லை. இதுவரை காலமும் ஒரு கம்பெனி ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் வைத்திருப்பதற்கான தகுதியுடைய கம்பெனியாக அப்ளை பண்ணி அதற்கான சான்றிதழை பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனி நான்கு வருடங்கள் கழித்து அவர்களுடைய சிஓஎஸ்ஐ மீள புதுப்பிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. ஆனா கடந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு ஏற்பட்ட சட்ட மாற்றத்திற்கு பிறகு இந்த சிஓஎஸ் லைசன்ஸை கம்பெனிஸ் ரினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பத்து வருடங்களுக்கு நீங்க எடுத்த சிஓஎஸ் அப்படியே இருக்கும் அப்படின்றதுதான் இந்த சட்டத்தினுடைய மிக முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. இதனால ஃபாரின் எம்ப்ளாயிஸுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வரும்போது கம்பெனிக்கு மேலதிக செலவுகள் கிடையாது. உங்களுடைய மூன்று வருட விசாக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து வருடங்களாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும், இல்ல அவங்களுடைய விசா ஸ்பான்சர்ஷிப் எலிஜிபிலிட்டியை வந்து தக்க வைக்கணும் அப்படின்னா மேலதிக செலவுகள் அவங்களுக்கு கிடையாது. அப்படின்றதுனால உங்களுக்கு ஈஸியாக உங்களுடைய அஞ்சு வருஷத்தை இப்போ பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமராக கியர் ஸ்டார்மர் தெரிவானத்திற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அவங்க அவதானிச்சாங்க. என்ன அப்படின்னா, நிறைய நிறுவனங்கள் அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பணத்திற்காக இந்த சிஓஎஸ்ஐ விற்றிருக்கிறார்கள், பணம் வாங்கிட்டு சிஓஎஸ் வழங்கி யூகேக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றதுனால இதுல பாதி பேருடைய ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸை ரிவோக் பண்ணுவதற்கான முயற்சிகள்ல எடுத்திருந்தாங்க. சரியான முறையில வரி கட்டாதவர்கள், மிகப்பெரிய வியாபாரமாக இல்லாதவர்கள், வெளிநாட்டு எம்ப்ளாயி எங்களுடைய நிறுவனத்தினுடைய வேலைக்கு தேவை, பிரித்தானிய எம்ப்ளாயியால எங்களை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படின்றத ஹோம் ஆஃபீஸுக்கு நிரூபிக்க தவறும் நிறுவனங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் ரிவோக் பண்ணப்பட போகிறது அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பையும் அவர்கள் விடுத்திருந்தார்கள். இது யூகேல இப்போ வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா உங்களுடைய கம்பெனி ஒரு ஸ்டேபிளான கம்பெனியா இருக்கு, ஒரு நல்ல வியாபாரம் போகக்கூடிய குட் ரன்னிங் பிஸ்னஸா இருக்கு அப்படின்னு சொன்னா அது குறித்தான பயம் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்றதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான கட்டாயம் இருக்கு.
சமூக வலைத்தளங்கள்ல குரூப்கள்ல பார்க்கக்கூடிய பிரச்சனைகள்ல மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய பணம் கட்டி சிஓஎஸ் வாங்கி இந்த நாட்டுக்கு வந்ததற்கு பிறகு முதல் ஆறு மாதத்திற்குள் ப்ரொபேஷன் பீரியட்லேயே இவங்களுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். அதற்கு பிறகு என்ன மாதிரியாக எங்களுடைய விசாவை மாற்றலாம் அப்படின்ற ஒரு கேள்வி பெரும்பாலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த கேள்விக்கான பதிலாக மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுடைய விசாவை கேன்சல் பண்ணிட்டாங்க உங்க கம்பெனி அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் உங்களுடைய நாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதற்கிடையில ஹோம் ஆஃபீஸ் உங்களுக்கு இரண்டு மாதங்கள் டைம் தருவாங்க. உங்களுடைய விசா ரிவோக் ஆனதுல இருந்து இரண்டு மாதம் கிடையாது. ஹோம் ஆஃபீஸ் உங்களுக்கு இறுதியாக ஒரு அறிவிப்பு தருவாங்க. இந்த திகதியில இருந்து இரண்டு மாதங்களுக்குள்ள நீங்க யூகே விட்டு போகணும், அல்லது உங்களுக்கு வேறு ஒரு வழியை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அதுல மிக முக்கியமாக கவனமா இருங்க. ஏன்னா அந்த அறுபது நாளை தாண்டி நீங்க யூகேல இருப்பீங்க அப்படின்னா அது ஓவர் ஸ்டேயாக கருதப்படும். ஓவர் ஸ்டே அப்படின்றது வந்து மறுபடியும் நீங்க இன்னும் ஒரு வகையில யூகேக்குள்ள வாரத்துக்கான விசாவில் நிச்சயமாக பெரிய ஒரு பாதிப்பை தாக்கத்தை செலுத்தும் அப்படின்றதும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸ்டூடெண்டாக வருபவர்களுக்கும் கேர் ஒர்க்கராக வருபவர்களுக்கும் இனிமேல் ஃபேமிலியை இங்கே கொண்டு வர முடியாது, உங்களுடைய டிபெண்டன்ஸை கூட்டிட்டு வர முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த சட்டம் மாற்றப்பட்டதற்கு முன்னால நீங்க இந்த விசாக்களில் வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய டிபெண்டன்ட்டை நீங்க இந்த நாட்டுக்குள்ள எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இந்த சட்டம் மாற்றத்துக்கு பிறகு உங்களுக்கு விசா வழங்கப்பட்டிருக்குமாக இருந்தால் உங்களால டிபெண்டன்ஸை கொண்டு வரவே முடியாது. சில முகவர்கள், சில ஊடகங்கள், சில ஏஜென்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய டிபெண்டன்ஸை கொண்டு வரலாம், அது அடுத்த ஏப்ரல்ல இருந்து மாற்றப்பட போகிறது, இந்த சட்டத்திட்டம் உங்களுக்கு செல்லுபடியாகாது போன்ற பொய்யான விடயங்களை சொல்றதாக நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருடைய ஐடியாஸ் கேட்கும்போது, நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது இப்படியான ஒரு விஷயத்தை சொல்லி இதனுடைய நம்பகத்தன்மை என்ன, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல துளி அளவும் உண்மை இல்லை. பிரித்தானிய அரசாங்கம் ஒரு சட்டத்தை மாற்றப் போகிறது. அந்த சட்ட மாற்றத்திற்கு பிறகு இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி உங்களை யாராவது அணுகிறாங்களாக இருந்தா அது மிகப்பெரிய பொய் அப்படின்றத மறவாதீங்க. ஏன்னா இப்படியான சட்ட மாற்றங்கள் தனிநபருக்கோ முகவர்களுக்கோ தெரிய வாய்ப்பே கிடையாது. அது பிரித்தானிய அரசாங்கம் ரொம்பவே சீக்ரெட்டா ஹைலி கன்ஃபிடென்ஷியலா வச்சு கொண்டு வர சட்ட மாற்றங்கள். அதனால இப்போதைய சட்டம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியாக உங்களுடைய திட்டங்களை திட்டமிடுங்க அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயமா இருக்கு. அடுத்த இன்னும் ஒரு ஹைலைட்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வீடியோக்களையும் நிறைய இடத்துல இதை பத்தி பேசியிருக்கிறோம். நீங்க ஸ்டூடெண்டா வாரீங்க அப்படின்னும் போது ஸ்டூடெண்ட் பாத் தான் இப்போ இருக்கிறதுலேயே ரொம்பவே கன்வீனியன்ட்டான ஒரு பாத்தா இருக்குது யூகே பொறுத்தவரையில. வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இருவேறுபட்ட மாற்று கருத்துக்கள் எனக்கு இருக்கு. வேலைவாய்ப்பு அப்படின்றது வந்து ஒரு சப்ஜெக்டிவான விஷயம், இதை வந்து பொதுப்படுத்த முடியாது. ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட போய் உங்களுக்கு எக்ஸாம் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் அவர் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். படிக்காத ஒருத்தர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் வந்து எனக்கு எக்ஸாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது, இந்த கேள்விகளெல்லாம் நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல அப்படின்னு சொல்லுவார்.
ஸோ இந்த வேலை வாய்ப்பு அப்படின்றதும் இது மாதிரியான ஒரு விடயம் தான். ஒருத்தருக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடும், இன்னொருத்தருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஜென்ரலைஸாக ஒரு பதில் சொல்ல முடியாது. அண்ணா நான் இப்படி ஸ்டூடெண்ட்டாக யூகேக்கு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இன்டேக்கில் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் இந்த கோர்ஸுக்கு வரேன், என்னால் வேலை எடுக்க முடியுமா படிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டால் இதில் பல விஷயங்கள் தாக்கம் செலுத்தும். உங்களுடைய முன் அனுபவம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, நீங்கள் எப்படி பாஸ் அவுட் ஆகுறீங்க, உங்களுடைய ஸ்கோர் எப்படி இருக்குது, யூகேல உங்களுடைய தொழிலுக்கு எப்படியான ஒரு டிமாண்ட் இருக்குது போன்ற பல விஷயங்கள் இதில் தாக்கம் செலுத்தும். ஸோ முற்று முழுதா நம்ம வந்து வேலையே கிடைக்காது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஒருவருடைய முயற்சியை தடுக்கவும் முடியாது. அதே நேரத்தில் கிளம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸையும் கொடுக்க முடியாது. இதை தீர்மானிக்க வேண்டியவங்க யார் அப்படின்னா இந்த திட்டத்தில் இருக்கிறவங்க தான். இந்த பயணத்தில் நாம் எப்படி வெற்றி பெற போகிறோம், நமக்கான வேலையை நாம் எப்படி சீக்கியம் பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அவருடைய திறமையில அவருடைய தேடல்ல தங்கி இருக்கு அப்படின்றதையும் கண்டிப்பாக மனதில் நிறுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஸ்டூடெண்டா யூகேக்கு வந்தோம் அப்படின்னா அன்லிமிட்டடா ஒர்க் பண்ணலாம், களவா வேலை செய்யலாம், நிறைய கேஷ் இன் ஹேண்ட் செய்யலாம், அதுல இருந்து உழைச்சி நாம வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விதமான போலியான விளம்பரங்கள் பல இடங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமாக இதுல ஏமாற வேண்டாம். ஏன்னா நீங்க வந்து இருபது மணித்தியாலங்களுக்கு மேல வேலை செய்வீங்களா இருந்தா அது உங்களுடைய எதிர்காலத்தை மிகவும் அதிகமாக பாதிக்கும். ஏன்னா இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னதான் வேலை கிடைச்சாலும் உங்களுக்கு என்னதான் திறமை இருந்தாலும் உங்களுடைய வீசா வீசா வேலிடிட்டி அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயம். நீங்க ஓவர் டைம் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுடைய ரெஜிஸ்டர்ல இருக்கும், உங்களுடைய ரெக்கார்ட்ஸ்ல இருக்கும். இன்னும் ஒரு வீசாவுக்கு நீங்க பிஎஸ்டபிள்யூ இல்லை நீங்க வந்து இன்னொரு ஸ்கில் ஒர்க்கர் வீசா ஏ அதுல எல்லாம் தப்பி நீங்க ஐஎல்ஆருக்கு போகும்போது கூட வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படின்றதுனால இந்த ரிஸ்கை எடுக்காதீங்க. ஆனா இந்த ரிஸ்கை வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. எட் அகெயின் இதுவும் வந்து நாம ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இதுவும் தனிப்பட்ட ஒருவருடைய விருப்பம், ஒருவருடைய ரிஸ்க் அப்படின்றதுனால இந்த ரிஸ்க்ல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறது அப்படின்றது வந்து வாழ்க்கையில ஒரு அங்கமாக இருக்கிற விஷயம். இது புதிய ஒரு விஷயம் கிடையாது. என்னமோ வெளிநாட்டுக்கு போறவங்க வந்து பேராசையில போறாங்க, இவங்க வந்து தகுதிக்கு மீறி ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரியாக பலரும் பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா அது அப்படி கிடையாது. காலகாலமாக இது இருந்து வந்ததுதான். மத்திய கிழக்குக்கு நம்ம முன்னோர்கள் போயிருந்தாங்க. இந்தியாவில இருந்து இலங்கைக்கு தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு வந்திருந்தார்கள். இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு நிறைய பேர் வியாபார ரீதியாக போயிருந்தாங்க. சைனாக்கு போறாங்க. இப்படியான பல இடங்களுக்கு பரந்த தேசத்துல போய் வேலை செய்யறது, அங்கிருந்து நம்மளுடைய உழைப்பு மூலமாக முன்னேறது வந்து காலகாலமாக இருக்கிற ஒரு விடயமாக தான் இருக்கு. அதனால உங்களுடைய ஆசை வெளிநாட்டுக்கு போறது, நீங்க யூகேயோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ அமெரிக்காவோ எந்த ஒரு நாட்டுக்கு போறதாக இருந்தாலும் அது குறித்தான எந்த ஒரு குற்ற உணர்வோ தாழ்வு மனப்பான்மையோ உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதற்கான முயற்சிகளில் நீங்க முற்றுமுழுதாக ஈடுபடலாம் அப்படின்றதையும் ஞாபகப்படுத்தி கொண்டு இதுல எந்தெந்த சந்தர்ப்பத்துல எப்படியான விடயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோல ஒரு ஷார்ட்டா பேசுறது ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். உங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட உங்களுடைய நண்பர்கள், நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த முயற்சியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க எதுலெல்லாம் கவனிச்சுட்டு இந்த நாடுகளுக்கு வாரத்துக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்றத வந்து ஒரு பிரீஃபா சொல்றதுக்கான ஒரு வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்கு. இந்த ஆசையில சரியான முடிவு எடுக்க தவறும் போதுதான் சில முகவர்கள் கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பிரான்ஸ் வரைக்கும் தரைமார்க்கமாக வந்தீங்க அப்படின்னா அதற்கு பிறகு பிரான்ஸ்ல இருந்து உங்களை யூகேக்கு அனுப்புறதுக்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபடுவோம், அதற்கு நீங்க இத்தனை பவுண்ட்ஸ் தந்தீங்க அப்படின்னா போதும்ன்ற மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க.
இது மிகுந்த உயிராபத்து நிறைந்த ஒரு பயணம் மாத்திரமல்ல, இந்த பயணத்துல திருப்பி அனுப்பப்படுபவர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. இதுல பலரும் பல தீவுகளுக்கு தனித்து விடப்படுறாங்க. அந்த தீவுகள்ல நிறைய கஷ்டப்படுறதாகவும் அந்த தீவுகள்ல அவர்களுக்கான சரியான வாழ்க்கை, சரியான வசதிகள் இல்லை அப்படின்றதையும் பல ஊடகங்கள் வாயிலாக அறிய கிடைக்கிறதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறது மிகவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு முயற்சி பண்ணி இவ்வளவு ரிஸ்கை தாண்டி வெளிநாட்டுக்கு போறதுல என்ன மாதிரியான அனுகூலங்கள் இருக்கு, என்ன மாதிரியான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது, இல்லை இதுல நாம இழக்க போற விஷயங்கள் அதிகமாக போன்ற விஷயங்களை தொடர்ந்து இடைக்கிட நம்ம செய்திகளுக்கு நடுவில் ஒரு வீடியோவாக தரலாம். தொடர்ந்து இது பற்றின விஷயங்களை பேசலாம். உங்களுடைய பிரச்சனைகள் இல்லை உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள், கேள்விகள், யூகேல இருக்கிறவங்களுக்கு கூட சில இடங்கள்ல எப்படி அப்ளை பண்ணணும், ஒரு இன்டர்வியூ எப்படி ஃபேஸ் பண்ணணும், இங்கே வந்து என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு ஐஎல்ஆருக்கு போறதுக்கு முன்னால எப்படியான விஷயங்களை வந்து நாம கவனமா இருக்கணும் போன்ற பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளை வந்து பார்க்கும்போது இடைக்கிடை அது சம்பந்தமான வீடியோக்களை கொஞ்சம் தேடி அது சம்பந்தமான சரியானவர்களிடம் சரியான தளங்கள்ல தேடி உங்களுக்கு வழங்குறதுக்கு கண்டிப்பாக இந்த சேனல்ல தொடர்ந்தும் முயற்சி செய்கிறேன். இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நம்ம வீடியோக்களை பார்க்குறவங்கள அதிகமானவர்கள் யூகேல இருக்கிறவங்க. ஸோ யூகேல இருக்கிறவங்களுக்கு வந்து இது எந்த அளவு தூரத்துக்கு பயன்படும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனா இது கண்டிப்பா பலருக்கு ஒரு ஐ ஓப்பனரா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இந்த வீடியோ செய்திருக்கு. உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்களுடைய உறவினர்கள், தெரிந்தவர்கள் யாராவது இந்த முயற்சியில் இருக்காங்க, இதற்கான போலியானவர்களிடம் இல்லை போலியான ஸ்டூடெண்ட் ஏஜென்ட்ஸோட தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பா அவர்களோட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இது இன்னும் ஒருவருக்கு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்றதையும் ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த சேனல்ல இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.